تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آل صحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் தஆலாவுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் சாந்தியும் கண்மணி ரசூல் கரீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சஹாபாக்களின் மீதும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீதும் அல்லாஹ்வின் கருணை என்றும் என்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, அருமையான மாணவ சகோதரர்களே, சஹாபாக்களுடைய மகிமை என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்திற்கு ஒரு உதாரணமாக படைக்கப்பட்டவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன் என்று சொன்னார்களே, அந்த வார்த்தைக்கு உரியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு உதாரணமாக வாழ்-, வாழ்ந்து சென்று விட்டார்கள். அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்று படிப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால் அது சஹாபாக்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சஹாபாக்களுடைய அந்தஸ்து சாதாரணமான அந்தஸ்தாக இருக்கவில்லை. மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் சஹாபாக்களாக இருந்தார்கள். சஹாபாக்களில் சிறந்தவர்கள் அன்சாரி தோழர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைக்கலம் புகுந்த பொழுது அவர்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்தவர்கள் அன்சாரி தோழர்கள், மதீனத்து வாசிகள். மக்கத்து காவிர்களால் நிராகரிக்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா புறத்திலும் உதவி செய்யப்பட்டார்கள் அன்சாரி தோழர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை ஏவினார்கள் என்று சொன்னால் அதை என்னவென்று கேட்காமல் கூட அப்படியே செய்வாங்க. ஒரு விஷயத்தை தடுத்தாங்க என்று சொன்னால் அதையும் அப்படியே செய்வார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லுவாங்க, நாயகமே இரவு ஏன் வருதுன்னு நாங்க நினைக்கிறோம், நாங்கெல்லாம் தூங்குவதற்கு வீட்டுக்கு போயிடுறோம், ஏன் நாயகமே இரவு வருதுன்னு நினைக்கிறோம், பகல்லாம் உங்களை பார்த்து உங்களுடன் இருக்கிறோமே, ஏன் நாயகமே இரவு வருதுன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நாயகத்தை பார்க்கலன்னு சொன்னா ஒரு நாலு சஹாபாக்களுக்கு கழியாது. இன்னும் அவர்களுடைய மகிமையை சொன்னோம்னா ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் நிறைய சஹாபாக்கள் வரலாற்றிலே ஹதீசுகளிலே நாம் பார்க்கலாம். பன் மதுவை ஒரு ஆனந்தமாக, ஒரு ஆனந்தத்தின் உச்சக்கட்டத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் மதுவை குடித்து அதிலே மகிழ்வார்கள்.
அது ஒரு பழக்கமாக இருந்தது. அந்த மதுவிலே மூழ்கி இருக்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, நான் அப்ப சின்ன பிள்ளையா இருந்தேன், இவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல, மதுவை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், மதுவை ஹராம் ஆக்கிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்து அறிவிப்பு வந்துருச்சு. எல்லாத்தையும் என்னன்னு கேட்காம அப்படியே போட்டு உடைச்சு மது ஆறா ஓடுச்சு. என்னடா இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையில தூக்கிட்டு மதுவா இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப உடைச்சு ஓ-, உடைச்சு ஓட விடுறாங்களேன்னு சொல்லி பார்த்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க அனஸ் ரலியல்லாஹு. அப்ப நான் சின்ன பிள்ளையா இருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஒரு சஹாபி கடுமையான பசியில இருக்காரு. அவருக்கு ஒரு காட்டு ஒரு நாட்டு கழுதை கிடைக்கி. அந்த நாட்டு கழுதையை அறுத்து சமை சமைச்சு சாப்பிடும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாட்டு கழுதையை உங்களுக்கு ஹலா ஹராம் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லு, அல்லாஹ் ஹராம் ஆக்கியிருக்கான்னு சொன்ன உடனே கடுமையான பசியில் இருந்த பொழுதும் அந்த கறியை சாப்பிடாம நாயகம் தடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம வரலாற்றுல ஹதீஸ்களை ஏ ஏராளம் விஷயமாக பார்க்கலாம். ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு மனிதர் கோபத்துல வந்து தன்னுடைய மனைவி இடத்துல வந்து ஆஹ், மேலப்பாளையம் பாசத்துல சொல்லணும்னா போவலா அப்படின்ட்டுருவா. போலா உன்னிடத்துல ஒரு ஹீன் நான் சேர மாட்டேன்னு இருந்தேன். ஹீனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஹீனுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? பெரிய சுமுரா மாணவர்கள்லாம் இருக்கீங்க, சொல்லுங்களேன் பார்ப்போம். நேரத்தில் ஹீனுங்கிற வார்த்தையை அந்த மனைவி இடத்துல பயன்படுத்திட்டாரு. அவருக்கு ஒரே குழப்பம், இந்த ஹீனுங்கிற பயன்படுத்திட்டோமே, இது எவ்வளவு நாள் வந்து மனைவி இடத்துல சேரக்கூடாதுன்னு சொல்லி வருத்தத்துல போய்கிட்டு இருக்கிறாரு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க. என்னப்பா ஒரு மாதிரி சங்கடமா போறீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது சொல்ற, இந்த மாதிரி சித்திகுல் அக்பர், இந்த மாதிரி என்னோட மனைவி இடத்துல நான் ஒரு ஹீன் சேர மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஆனா அந்த ஹீனுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது சித்திகுல் அக்பர் சொல்றாங்க, லவ் யஅலமுல்லதீன கஃபரு ஹீன லா யகுஃபூன அன் உஜூஹிஹிம் மின்னார். அல்லாஹ் தஆலா காஃபிர்களை பத்தி குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், அவங்களுடைய முகம் முகங்குப்புற நரகத்துல அவங்க தள்ளப்படுவாங்கன்னு சொல்றான். அதுக்கு அந்த வார்த்தையை ஹீன அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் மறுமைக்கு பயன்படுத்துறான் அப்படின்னு சொல்லும்போது சித்திகுல் அக்பர் சொல்லிட்டாங்க, அந்த மனிதரிடத்துல மறுமைக்கு வந்து ஹீனுன்னு பயன்படுத்தி இருக்கிறான் அல்லாஹ், அதனால மறுமை வரைக்கும் நீங்க உங்க பொண்டாட்டி கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு கவலை மிகச்சிருச்சு. இன்னும் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பார்த்துன்னு சொல்லி கேட்கும்போது விஷயத்தை சொல்றாங்க. சித்திகுல் அக்பர்கிட்ட கேட்டதையும் சொல்றாங்க, அவங்க சொன்னதையும் சொல்றாங்க. ஒரு ஹீன் சேர மாட்டேன்னு சொல்லிட்டேன் என்னுடைய மனைவி இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. மத்தாஅன் இலாஹீன், யாசீன்ல வருது இல்ல, மத்தாஅன் இலாஹீன், வாழ்க்கையில எல்லா நன்மையான காரியங்களும் மத்தாஅன் இலாஹீன் மவுத்து வரைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த இடத்துல ஹீன் இலாஹீன், ஹீனுங்கிற வார்த்தைக்கு மவுத்தை பயன்படுத்துறான். அப்போ வந்து அல்லாஹ் சொல்லிட்டா ஹீனுங்கிறதுக்கு நீங்க மவுத்து, மவுத்து வரைக்கும் நீங்க மனைவி இடத்துல சேர, மறுமையும் மவுத்தும் ஒண்ணுதான், இந்த துனியாவில சேர முடியாது. அப்போ இவரு மறுபடியும் அந்த கவலை வந்து அவருக்கு போகவே இல்லை. அப்படி வந்துகிட்டு இருக்கிறாரு. வரும்போது பாக்குறாரு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்க இடத்துலயே நடந்த செய்தி அப்படியே சொல்றாங்க. ஹீனுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரு ஆயத்தை சொல்றாங்க, துஅதி உகுலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விளைநிலங்கள்ல வந்து மாசம் மாசம் ஒவ்வொரு காலமும் வந்து அது வந்து உங்களுக்கு பயனளிக்கும்னு சொல்லும் போது ஆறு மாசத்துக்கு அந்த தஃசீர்ல வந்து அர்த்தம் வைக்கிறாங்க. ஆறு மாசம் ஹீனுங்கிறதுக்கு ஆறு மாசம் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க ஆறு மாசம் உங்க மனைவிடத்துல சேரக்கூடாது. கியாமத்திலிருந்து மவுத்துக்கு வந்துருச்சு, மவுத்துல இருந்து இப்ப ஆறு மாசத்துக்கு வந்துருச்சு. இவருக்கு ஒரு இடத்துல நிம்மதியா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைச்சா நல்லா இருக்குமேனு போகும்போது கடைசியா செய்தனா யாரை பாக்குறாங்க? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. சாதாரணமான மனிதர் இல்ல. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எந்த சஹாபாக்களுக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு கிடைச்சது. அவருடைய தாயார் பாத்திமா அம்மையார், அலி ரலியல்லாஹுடைய தாயார் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அபு தாலிப் அவங்களுடைய மனைவி காபாவை காபாவை வந்து தவாப் செஞ்சுட்டு இருக்காங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதாக இருந்த பொழுது அப்போ அவங்க பிரசவ வலி ஏற்படுது. ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, காபாக்கு ரெண்டு வாசல் உண்டு, ஒரு வாசலை காமிச்சு ரசூலுல்லாஹ் வந்து அந்த இதை காமிச்சிடுறாங்க. அப்போ வந்து அந்த பிரசவ வலி ஏற்பட்டு செய்தனா அலி ரலியல்லாஹு அங்கேயே பிறக்கிறாங்க. பிறந்த உடனே சொல்றாங்க, அறிவிப்பு செய்யப்படுகிறது, மக்கத்து காபிர்களில் தலைவரான ஒருவரின் மகன் அபு தாலிப் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிப்பு செய்யப்படுகிறது காபாவிலே நின்று. அப்போ அலி ரலியல்லாஹு பிறக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளை கண் தெரியாமல் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிறந்த பிள்ளைக்கு கண்ணு தெரியலன்னு சொல்றாங்க. கண்ணை திறக்கல அந்த புள்ள, அலி ரலியல்லாஹு கண்ணை திறக்கல. காரணம் என்னன்னு பார்த்தா அந்த புள்ள யாரோ ஒருத்தருடைய முகத்தை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை கையில எடுக்கிறாங்க. சையதுனா அலி ரலியல்லாஹு அப்பவே கண் விழிச்சு பார்க்கிறாங்க. முதல் முதலாக முழித்த முகம், அருள் பொறி அருள் அருள் பொழிந்த முகம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் பிறந்தவுடன் முழித்தது அலி ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்றாங்க அந்த மனிதரை பார்த்து, ஹீன்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நீங்க சொல்லும் போது நீங்க சொல்லுங்க, சுபஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன். டெய்லி காலையில ஓதுறோமா? ஓதுறோமா? என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அடியார்கள் காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீஹ் செய்வார்கள். அப்படி சொல்லும்போது ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன், காலையில சொன்னீங்கன்னா மாலை வரைக்கும், மாலையில சொல்லியிருந்தீங்கன்னா மறுநாள் காலையில வரைக்கும். இந்த ஹீனுங்கிற வார்த்தைக்கு அலி ரலியல்லாஹு அங்க அர்த்தம் வைக்கிறாங்க. இவருக்கு ஒரு இடத்துல சந்தோஷமா இருந்தாலும் இன்னும் ஒரு சந்தேகமாவும் இருக்கு. என்ன சந்தேகம்? நாலு சஹாபாக்கள்கிட்ட கேட்டோம், நாலு பேரும் ஒவ்வொன்றும் சொல்லி இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குர்ஆன் ஆயத் தான் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நம்ம எதை பின்பற்றுறது அப்படின்னு தெரியல. இவருக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திருச்சு. எல்லாத்தையும் கொண்டுட்டு இலா ஹல்ரத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த செய்தி அப்படியே கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது எல்லாத்தையும் சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, நாலு பேர் சொன்னதும் சரிதான், நாலு பேர் சொன்னதும் சரிதான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு, அந்த சஹாபிக்கு சொல்கிறார்கள், சஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திர நட்சத்திரத்தை போன்றவர்கள் ஆவார்கள். பி ஐஹிம் இக்ததைத்தும் இக்ததைத்தும், அதிலே நீங்க யாரை எடுத்துக்கொண்டாலும் ஜெயம் பெற்று விடுவீர்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு இவர் வந்து, நாயகமே அப்படி நீங்க எனக்கு யாரை பின்பற்றுறதுன்னு சொல்லிருங்களேன் நாலு பேர் விஷயத்துல. அப்போ வந்து நீங்க அலி ரலியல்லாஹு சொன்னதை பின்பற்றுங்க. அவருடைய நிலையை குறித்து சொல்றாங்க, அலி ரலியல்லாஹுடைய அந்த ஆயத்தை நீங்க பின்பற்றுங்கன்னு சொல்லிடுறாங்க. இவ்வாறு வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் ரசூலுல்லாஹ்வுடைய மிகப்பெரிய மோஜிசாக்களை கண் எதிரில் நேர்ல லைவ்ல பார்த்து அதை அனுபவிச்சதுன்னா அது சஹாபாக்கள் தான். எல்லா விதமான சஹாபாக்களும் எல்லா சஹாபாக்களும் எல்லா விதமான சூழ்நிலையிலும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மோஜிசாவை அவ்வளவு அருமையாக பார்த்திருப்பார்கள் கண் எதிரே. நிறைய வரலாற்றுல படிக்கலாம். புகாரி ஹதீஸிலே அவ்வளவு அருமையாக போர்க்காலங்களில் கந்தக்கு போர்ல இப்படி ஒவ்வொரு போர்லையும் ரசூலுல்லாஹ் அப்படி அப்படி ஒவ்வொரு மூஜிசாவையும் தன்னை வெளிப்படுத்தி இருப்பாங்க. சஹாபாக்கள் பார்த்து வியந்து போயிருப்பாங்க. இதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களுடைய சம்பவத்தை சொல்லி முடிப்பேன். அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு முறை வந்து, நாயகமே எனக்காண்டி நீங்க து-, துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்காண்டி நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் வந்து அந்த ஹதீஸ்ல குறிப்பா குறிப்பிடப்பட்டு சொல்லப்படுகிறது, அபூ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அவங்களிடத்துல ஒரு இருபத்தோரு பேரிச்சம்பழம் வச்சிருந்தாங்க பையில. அந்த பேரிச்சம்பழத்தை கையில கொடுத்து அவங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நீ அபூ ஹுரைராக்கு பரக்கத் செய் அப்படின்னு சொல்லி. அந்த துவாவை செஞ்சதுக்கு அப்புறம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில ஏறத்தாழ பதிமூணு வருடங்கள் அந்த சுருக்கு பையை கையில வச்சுட்டே இருப்பாங்களாம். அதுல வெறும் இருபத்தி ஒரு பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொல்லும் போது சொல்லிட்டாங்க, இதை நீங்க கொட்டிடாதீங்க, கொட்டாம அப்படியே வச்சு பயன்படுத்துங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துவா அந்த சஹாபிக்கு அவங்களுடைய ஹயாத்து முழுக்க இருந்துச்சு. பதிமூணு வருடங்கள் அவங்க வாழ்ந்த காலத்துல அந்த பைய வச்சிருப்பாங்க. ரோட்ல யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு, இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. பதிமூணு வருட காலம் அந்த பேரிச்சம்பழத்தை கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அதனுடைய பரக்கத் இருந்து கொண்டே இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. இன்னும் இறுதியாக ஒரு, ஒரு, ஒரு சிறிய சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன்.
இன்னொரு சஹாபியுடைய வீட்டுல வந்து ஒரு ஆட்டுக்குட்டி அறுக்குறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு போறாங்க. அப்போ அந்த ஆட்டுக்குட்டியை அறுத்துட்டு ஒரு பகுதியை மட்டும் ஆ, வெட்டி வந்து ரசூலுல்லாஹ்க்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு முன் சப்பையை ஒரு சப்பையை கொடுக்குறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னொரு சப்பையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது அந்த சஹாபி சொல்றாரு, நாயகமே ஆட்டுக்கு ஆ, இன்னொரு சப்பையை எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் போய் இன்னொரு சப்பை எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. நாயகமே ஆட்டுக்கு ரெண்டு சப்பை தானே முன் சப்பை இருக்கும், இன்னொரு சப்பை எட்டு வர சொல்லிங்க அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுறது நான், நீங்க போய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க எடுக்கும் காலமெல்லாம் அந்த இதுல குறையாம வந்துகிட்டே இருக்கிறோம், நீங்க கேட்டுட்டீங்க அதனால அப்படிங்கிறத இந்த சம்பவத்துல சொல்லுவாங்க. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாவை அப்படி பின்பற்றுனாங்க. அல்லாஹ் தஆலா நம்மையும் அவ்வாறு பாக்கியம் பொருந்திய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.